கோவில்பட்டி அருகே கழுகுமலை கழுகாசலமூர்த்தி திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலை கழுகாசலமூர்த்தி திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடத்தப்படும். இந்த ஆண்டுக்கான திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் பூஜை, விழா பூஜை, காலசந்தி பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனையும் பக்தர்களின் ஹரோகரா கோஷத்துடன் கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா நாட்களில் தினமும் மாலை வேளைகளில் வள்ளி தெய்வானையுடன் பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். விழாவின் முக்கிய சிகரமான கருதப்படும் திருத்தேரோட்டம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி தீர்த்தவாரி சபசு நிகழ்ச்சியும் இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாண நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது.